கேப்டன் vijayakanth அவர்களோட மறைவு இப்போ வரைக்கும் யாராலையுமே மறக்க முடியல, அந்த சோகத்துல இருந்து எழுந்து வர முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேப்டன் vijayakanth அவர்களது வீட்டில் வந்து பத்து வருஷம் ஒரு பணிப்பெண் வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன சில தகவல்கள் தான் ரொம்பவே வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கேப்டன் vijayakanth அவர்கள் வந்து யாரு பசியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க என்ன சொன்னாலும் வந்து அதை செவி சாய்ப்பாரத்துக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ பணிப்பெண் வந்து vijayakanth வீட்டுல பத்து வருஷமா வேலை பார்த்திருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vijayakanth வந்து நான் சமைச்சு போட்டிருக்கேன், அவர் வந்து நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாரு, வெஜிடேரியன் தான் வந்து விரும்பி சாப்பிடுவாரு, இது செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு, நான் வந்து சமைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வந்து கேப்டன் vijayakanth சார் வந்து சொல்வாரு, மகாலட்சுமி நீ வந்து உன் கல்யாணத்துக்கு வெளியில கடன்லாம் வாங்காத, உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவாகும்னு மட்டும் என்கிட்ட சொல்லு, அந்த காசை நான் உனக்கு அப்படியே தந்துடுறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்வாரு. அதுக்கப்புறமா எனக்கு கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. நான் போயிட்டு சரி அப்படியே வந்து வாய் வார்த்தைக்கு தான் சொல்லுவாங்க, முழு பணத்தை யார் தரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு கல்யாணம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவுமா ஆகும் அப்படின்னு சொல்லி மொத்த காசையுமே எனக்கு கொடுத்துட்டாரு. என்னால நம்பவே முடியல, நான் வேற எங்கேயுமே கடன் வாங்கல, அந்த காசு மட்டும் வச்சுதான் நான் என்னோட கல்யாணத்தை முடிச்சேன் அப்படின்னு ரொம்ப அழுதுட்டே இந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலையில இருந்து நின்னுட்டேன். சரி அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பண உதவி தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து சரி இப்ப நம்ம அங்க வேலை கூட செய்யலையே, நம்ம போய் கேட்டா நம்ம ஹெல்ப் பண்ணுவாரா நமக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு தயக்கத்தோட தான் போயிட்டு சார் கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன். ஆனா நான் கேட்ட பணத்தை அப்படியே எனக்கு உதவி பண்ணாரு. இன்னும் உனக்கு எதுவும் வேணும்னா உதவி வேணும்னா என்ன வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு vijayakanth sir வந்து சொன்னாரு. எனக்கு ரொம்ப வந்து நான் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி ஒரு மனுஷனை வந்து நம்ம வந்து இழந்துட்டோம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால தான் வந்து அவரோட போட்டோ பார்த்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். ஆனா தினமுமே நான் அஞ்சலி செலுத்துறதுக்காக நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vijayakanth சாரோட பசங்களுமே அவரை மாதிரியே நல்லா உதவுவாங்க. ஆனா அவங்க கிட்ட எனக்கு வந்து உதவி கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் வந்து அவர்கிட்ட கேட்க மாட்டேன், vijayakanth சார் மாதிரி யாராலையுமே உதவ முடியாது. ஆனா இவங்களுமே அதாவது அவங்க பசங்களுமே எல்லாருக்குமே நிறைய உதவிகள் வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.